அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்களா? என்னோட அண்ணனோட மச்சான் வந்து கல்யாணம் ஆச்சுன்னு சொன்னேன்னா, ஸோ அவங்களுக்கு தான் வந்து விருந்து கொடுக்கலான்னு இருக்கோம். என்னோட vlogல கூட பார்த்துருப்பீங்க, தஞ்சாவூர் போயிருப்பேன் அவங்களோட கல்யாணத்துக்கு. ஸோ அவங்கள தான் வந்து விருந்துக்கு இன்னைக்கு கூப்பிட்டுருக்கோம். இன்னும் வரல. வீட்டில் தடபுடலாக எல்லாமே வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு பிரியாணி பார்த்தீங்கன்னா ஹாஜா பிரியாணின்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். பட் வீட்டில் வந்து சிக்கன் ஃப்ரை செஞ்சுட்டு ஆனியன் ரைத்தா அப்புறம் ஸ்வீட்டு இதெல்லாம் வந்து வீட்டிலே வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் வந்து சிதம்பரத்தில் இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஹாஜா பிரியாணியில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அன்னைக்கு டேஸ்ட் வந்து நிஜமாலே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து மட்டன் பிரியாணி தான் அன்னைக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். வாழை இலெல்லாம் போட்டு ரெடியாக வச்சாச்சு. அவங்களும் வந்து வந்துட்டாங்க. மாப்பிள்ளை, பொண்ணு, அப்புறம் அவங்க அம்மா, தங்கச்சின்னு சொல்லிட்டு 4 பேர் வந்திருந்தாங்க. எங்கள் வீட்லேயும் என் 2 அண்ணன் ஃபேமிலி, அப்புறம் நான், அப்புறம் எங்கள் சாச்சி ஃபேமிலியும் வந்து கூப்பிட்டுருந்தோம். ஸோ வீடே களை கட்டி இருந்துச்சு. பட் அன்னைக்குன்னு பார்த்து என் ஹஸ்பண்ட்க்கு மட்டும் வேலை இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வெளியூருக்கு போயிட்டாங்க. ஸோ அவங்கள மட்டும் கொஞ்சம் மிஸ் பண்ணேன். பாம்பேல தான் ஒரே விருந்துன்னு பார்த்தா ஊருக்கு வந்தாலும் விருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வெக்கேஷன் வந்ததும் போதும் 2 மாசமும் நல்லா சாப்பிட்டு பார்த்தாச்சு. பிரியாணி கொஞ்சம் காரமா இருந்தாலும் டேஸ்ட் அருமையா இருந்துச்சு. என்னோட சின்ன பாபி சும்மாவே ஒரு டெசர்ட் ஸ்பெஷலிஸ்ட். இன்னைக்கு அவங்க வீட்லேருந்து வந்திருக்காங்க, சொல்லவா வேணும். உடனே ஒரு ஷாஹி துக்கடாவை பண்ணிட்டாங்க. பட் இது அதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு, கஸ்டர்ட்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி. பட் டேஸ்ட் ரொம்பவே சட்டிலா தெவட்டாம சூப்பரா இருந்துச்சு.
Is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through.
வந்தவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங்காவே வந்து சீக்கிரமாவே கிளம்பிட்டாங்க.
Flying, get on board.
ஸோ இந்த vlogல ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் நாங்கள் வந்து போனோம், என்னென்னலாம் பண்ணோம், அது எல்லாமே வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் அந்த ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஸோ மறுநாள் போலேயே நானும் என் சின்ன அண்ணன் ஃபேமிலியும் வந்து விழுப்புரத்துக்கு வந்து கிளம்பிட்டோம். அங்கே யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா என் அம்மாவோட சின்னம்மா ஃபேமிலி வந்து இருக்காங்க. என் பெரிய அண்ணா மட்டும் ஒரு வேலையா வந்து சென்னைக்கு கிளம்பி வந்து போயிட்டாங்க. காலையில 9 மணி போலயே வீட்ல இருந்து கிளம்பியாச்சு. ஒரு 11 மணி போலயே விழுப்புரத்துக்கு வந்து நாங்க ரீச் ஆயிட்டோம். இங்க விழுப்புரத்துல எங்களுக்கு 2 ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நாங்க போனது வந்து ஒரு சின்னம்மாவோட பொண்ணு வீட்டுக்கு தான் வந்து போயிருந்தோம். நாங்க 11 மணிக்கு ரீச் ஆனதுனால அங்கேயே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஆள் தான் வீட்டில். அவங்க பொண்ணு கூட காலேஜ்க்கு போயிருந்துச்சு. பட் அவங்களே வந்து பூரி, ஃபலாஃபல், மெதுவடை, பூரிக்கு சன்னா மசாலா, இட்லி, இட்லிக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, அப்புறம் பூரிக்கு வந்து நாங்கள் ஸ்வீட் மாதிரி வந்து ரைஸ் கீர் மாதிரி ஒன்று செஞ்சு தொட்டு சாப்பிடுவோம், அதுவுமே வந்து செஞ்சுருந்தாங்க. எல்லா ஐட்டத்துலேயும் ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாயிடுச்சு. அவ்வளோ செஞ்சு வச்சுருந்தாங்க. எல்லாரும் பாசத்தை சாப்பாட்டில் தான் வந்து காமிக்கிறாங்க. பட் நம்மளால தான் வந்து நிறையா சாப்பிட முடியல. டேஸ்ட்டுக்கும் எந்த குறையுமே இல்லை. பட் தெரியாதனமா அவங்களோட ஃபலாஃபலை பார்த்து மசாலா வடைன்னு சொல்லிட்டேன். அதில் தான் அவங்க கொஞ்சம் நொந்து போயிட்டாங்க. வீடியோவில் மட்டும் தெரியாதனமா மசாலா வடைன்னு சொல்லிடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஃபலாஃபலும் சூப்பராக தான் இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு அங்கே கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணிட்டு அங்கேருந்து வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஒரு 2:30 மணி போல் வந்து கிளம்பிட்டோம். இங்கே விழுப்புரத்துலேயே எங்களுக்கு இன்னொரு ஒரு ரிலேட்டிவ் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தால எங்கள் அம்மாவோட சின்னம்மா வீடு இருக்குது. ஸோ அவங்க வந்து இன்னொரு சின்னம்மா, அவங்க வீட்டுக்கு வந்து நாங்கள் போகிறோம். இவங்களோட வீடு அங்கே பக்கத்துலேயே தான் இருந்துச்சு. ஸோ ஏறணுன்னே டக்குன்னு இறங்குற மாதிரி டக்குன்னு வந்தாச்சு. இவங்க முன்னாடி மும்பையில தான் இருப்பாங்க. இந்த தடவை மும்பை போனப்ப ரொம்பவே இவங்களை வந்து மிஸ் பண்ணேன். ஏன்னா இவங்க வீட்டுக்கெல்லாம் போனால் மெயினாக இவங்க வீட்டிலலாம் நல்லா வந்து ஸ்டே பண்ணுவோம். பட் அங்கே இப்போ இப்போதைக்கு இல்லை. அதனால விழுப்புரத்துல இவங்களை பார்க்க வந்தாச்சு. போனோடனே நல்லா ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து சாத்துக்குடி ஜூஸ் வந்து போட்டு வச்சிருந்தாங்க. வெயிலுக்கு நல்லா இருந்துச்சு. அன்னைக்கு ஃபுட்டும் தமிழ்நாடு ஸ்டைலில் இல்லாமல் மும்பை ஸ்டைலே வந்து பண்ணியிருந்தாங்க. சீக் கபாப் பிரியாணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கண்டிப்பாக கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இதெல்லாம் வந்து மும்பையில தான் வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸ். நல்லா சீசி சீக் கபாப் பிரியாணின்னு சொல்லலாம். நல்லா சூப்பராக இருந்துச்சு. அது கூடவே சைட் டிஷ்க்கு மலாய் சிக்கன் கிரேவியும் பண்ணியிருந்தாங்க, முட்டை மசாலா பண்ணியிருந்தாங்க, அப்புறம் வெண்டைக்காவும் கத்திரிக்காவும் போட்டு ஒரு பச்சடி பண்ணியிருந்தாங்க, அப்புறம் ஆனியன் ரைத்தா எல்லாமே வச்சு சூப்பராக வந்து அன்னைக்கு சாப்பிட்டாச்சு. பட் மார்னிங்கே ஃபுல் கட்டு கட்டினதுனால எங்களுக்கு லஞ்சுக்கு வந்து பசியே இல்லை. அதனால ஒரு 4 மணி போல தான் உட்காந்து சாப்பிட்டோம். கண்டிப்பாக இந்த சிக்கன் சீக் கபாப் பிரியாணியை வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி நம்ம சேனலை அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு அன்றைக்கே வந்து நினச்சிட்டேன். எப்போதும் ஒரே மாதிரி சாப்பிடாம நம்ம வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு இந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு வச்சா அவங்களும் வந்து ஹாப்பி ஆயிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து நம்ம ஒரு தடவை ட்ரை பண்ணுறோம்.
அப்புறம் என்ன, சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் இந்த என் அண்ணன் பையனுக்கும் என் பையனுக்கும் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை தாங்க. அப்பப்போ ரெண்டு பேரும் கொஞ்சிப்பாங்க வேற. அங்கே உள்ள என் அக்கா பையன் தான் ரொம்ப பொறுப்பா எங்களோட பசங்கள்லாம் வந்து நல்லபடியா பார்த்துக்கிட்டாப்ல. இருட்டுறதுக்கு முன்னாடி கிளம்பணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். பட் வழக்கம் போல இருட்டுனதுக்கு பிறகுதான் வந்து கிளம்பணும். வந்துட்டு இப்படி தங்காம சீக்கிரமா கிளம்புறோம்னு சொல்லிட்டு ரொம்பவே எங்களோட சின்னம்மா வந்து வருத்தப்பட்டாங்க. பட் என்ன பண்றது, இன்னும் இருக்கிறதே கொஞ்ச நாள் தான். அதுவும் என் அண்ணன் பாத்தீங்கன்னா இன்னும் ஃபியூ டேஸ்ல கிளம்புறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு போனதே வந்து பெரிய விஷயமா இருந்துச்சு. நம்ம இந்தியாவில் நைட் ட்ராவல் பண்ணுறதே பெரும் ரிஸ்க்காக தான் இருக்குது. அதுவும் இங்கே துபாயிலே டிரைவ் பண்ணிட்டு இந்தியாவில் டிரைவ் பண்ணுறது வந்து கொஞ்சம் வந்து அவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. எதிர்த்தாப்புல வர வண்டியில் அடிக்கிற லைட்டில் ரோடு எது குழி எதுனே தெரிய மாட்டேங்குது. ஸோ எப்படியோ தட்டு தடுமாறி வீட்டுக்கு நல்லபடியாக போய் சேர்ந்துட்டோம். நம்ம கடலூரில் வி ஸ்கொயர் மால்னு சொல்லிட்டு புதுசாலாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எனக்கு புதுசாக தெரியுது, பட் எப்போ ஓப்பன் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. மும்பைக்கு போனோம், விழுப்புரத்துக்கு போனோம், தஞ்சாவூருக்கு போனோம். ஆனால் எங்கள் பக்கத்துலேயே உள்ள எங்கள் சாச்சி வீட்டுக்கு இன்னும் போகல. ஸோ அவங்க வந்து இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபேமிலியாக எல்லாரும் கிளம்பி அங்கே தான் வந்து போயிட்டுருக்கோம். நான் ஆல்ரெடி ஒன் டைம் வந்துட்டு போயிருக்கேன். பட் என் அண்ணெலாம் வந்து வரவே இல்லை. ஸோ அதனால் மொத்தமாக ஃபேமிலியாக வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. என் சின்ன அண்ணாக்கு பார்த்தீங்கன்னா கிளம்புற நாளே வந்துருச்சு. சுத்தமாக வந்து வீட்டில் இருந்த மாதிரியே தெரியல. இங்கே அங்கனே வந்து டைம் போயிருச்சு. இப்போ நாளைக்கு வந்து கிளம்புறாங்க. இப்போ கூட மொதல் நாள் வந்து சாச்சி வீட்டுக்கு வர மாதிரி இருந்துச்சு. அங்கே என் சிஸ்டரோட பொண்ணுலாம் இருந்ததுனால எங்களோட கிட்ஸுக்கெலாம் வந்து நல்லாவே டைம் பாஸ் ஆச்சு. எங்களோட கிட்ஸுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்குமே நல்லா ஃபன்னாக இருந்துச்சு. அன்னைக்கு அவங்களுமே வெளியில தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. எங்கே பார்த்தாலும் பிரியாணி பிரியாணின்னு சாப்பிட்டு எங்கே அவங்களும் பிரியாணியே போட்டுருவாங்களோன்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தோம். நல்ல வேளை அவங்க வந்து நல்லா தால்ச்சோர் தால்ச்சான்னு தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வீட்லேயே வந்து சிக்கன் ஃப்ரை, அப்புறம் உருளைக்கிழங்கு மசியல், அப்புறம் வெண்டைக்காய் வச்சு ஒன்று பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. முட்டைன்னு சொல்லி வீட்லேயே எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. வெளியிலேருந்து தால்ச்சோர் தால்ச்சா அப்புறம் வந்து மட்டன் கிரேவி மட்டும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க போல. கூடவே ஒரு ஸ்வீட்டும் வந்து வந்திருந்துச்சு. அவ்வளோ டேஸ்டாக இருந்துச்சு. சாப்பிட்ட எல்லாருமே வந்து பாராட்டி தள்ளிட்டோம். அவ்வளோ செம்ம டேஸ்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு பிரெட் ஹல்வாவா வந்து நாங்கள் சாப்பிட்டதே வந்து கிடையாதுன்னு தான் சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பிளேட்ல சாப்பிட்றத விட வாழை இலை விரித்து அதில் எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்றதே ஒரு தனி ஸ்பெஷல் தான். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஜென்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கப்பே நாங்கள் ரூமில் உட்காந்து எங்களோட கிட்ஸுக்கெலாம் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கடுத்து தான் நாங்கள் உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங்காகவே சீக்கிரமாகவே வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா அண்ணனுக்கு வீட்டுக்கு போயிட்டு கிளம்புற வேலைலாம் இருந்துச்சு.
எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பொமோகிரனட் நான் வந்த நாள்லேருந்து பார்க்குறேன். போகிறதுக்குள்ளேயாச்சும் நல்லா பழுத்து பார்த்துடலான்னு பார்க்குறேன். அப்பயும் அது பழுக்கிற மாதிரி தெரியல. பட் ஏதோ நான் வந்தப்போ பூவாக இருந்துச்சு, இப்போ அட்லீஸ்ட் வந்து ஒரு பழமாக இருக்குது. பட் அதோட சைஸ் இதுதானே என்னன்னு தெரியல, இதுக்கு மேலே பெருசாகவே ஆக மாட்டுது. வீட்டுக்கு வந்தோடனே வாட்டர் மெலன் ஒருத்த வச்சு எல்லாத்தையும் கட் பண்ணி எல்லாத்துக்கும் எங்கள் டேடி வந்து சர்வ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ மறுநாளே வந்து என் அண்ணன் வந்து கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பேக்கிங் ரேப்பிங்லாம் வந்து போயிட்டு இருந்துச்சு. என் சின்ன அண்ணன் மட்டும்தான் துபாய்க்கு கிளம்புறாங்க. பாபியும் பசங்களும் வந்து ஒரு 1 வீக் கழிச்சு தான் வந்து துபாய்க்கு போகிறாங்க. ஸோ லக்கேஜ் வந்து கம்மி தான், பேக்கிங் பண்ணுற வேலைலாம் கம்மியாக தான் இருந்துச்சு. அப்படியே அண்ணனை அனுப்பி வச்சுட்டு கீழே நின்று கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஆக்சுவலி ஒரு 2-3 டேஸ் முன்னாடி என்னோட பையனுக்கு வந்து பர்த்டே இருந்துச்சு, விழுப்புரம் போன அன்னைக்கு. ஸோ வந்து கேக்லாம் கட் பண்ணல. அப்புறமா எல்லாரும் ஒன்றா இருக்கும் போது கட் பண்ணலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அப்படியே வந்து போயிடுச்சு. அண்ணனை அனுப்பி விடுற பிஸிலே வந்து போயிடுச்சு. சரி அப்படியே விட்டுறலான்ட்டு பார்த்தா கூட உள்ள கிட்ஸ்லாம் வந்து விடுறதா இல்லை, கட் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அடம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. சரி இன்னைக்கே கட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். கீழே பார்த்தீங்கன்னா என்னோட டேடி வந்து சிங்கிள் ஆளாக 6 பேத்தையும் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க, பேட் பால்லாம் வச்சு விளாட வச்சுட்டு. சரி பாவம்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்ச நேரம் விளாட வைப்போம்னு சொல்லி நான் கொஞ்ச நேரம் எல்லாத்துக்கும் பால் போட்டுட்டு விளாட வச்சுட்டு இருந்தேன். ஸோ ஈவினிங்காக பார்த்தீங்கன்னா நானும் என் ஹஸ்பண்டும் வந்து கிளம்பிட்டோம் கேக் வாங்கலான்னு சொல்லிட்டு. நாங்கள் யூஸ்வலாக வந்து கேக் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கேக்குன்னு சொல்லிட்டு வந்து ஐஸ்கிரீம் பார்லர்லாம் விற்கும், அங்கே தான் வந்து வாங்குவோம். இது பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்ட மாதிரியும் ஆச்சு, கேக் சாப்பிட்ட மாதிரியும் ஆச்சு. அதே சமயம் வந்து 500 ருபீஸ் தான். ஸோ வந்து 1000 அந்த மாதிரிலாம் வந்து நம்ம செலவு பண்ணணும்னு தேவையில்ல. 500 ருபீஸ்க்கு ஒரு கேக் வாங்கி எல்லாம் வந்து ஃபேமிலியே கட் பண்ணி சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு வந்து நமக்கு போதுமான அளவு இருக்கும். அதுலேயே ஏகப்பட்ட ஃப்ளேவர்ஸ் வச்சுருந்தாங்க. பட் நாங்கள் வாங்கினது வந்து சாக்லேட் ஃப்ளேவர் தான். குசலுக்கு வந்து சாக்லேட் ஃப்ளேவர் தான் ரொம்ப பிடிக்கும்.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky.
அவனுக்கு ஆக்சுவலி வந்து ஆகஸ்ட் 14th birthday. But நாங்கள் கேக் கட் பண்ணது பார்த்தீங்கன்னா 17th. இது வந்து பியூர்லி வந்து ஒரு கிட்ஸோட ஃபன்காக மட்டும்தான். ஸோ வந்து நாங்களும் அப்படியே கேக் சாப்பிட்ட மாதிரி ஆச்சு. எங்கள் எல்லாருக்குமே வந்து ஐஸ்கிரீம் கேக் ரொம்ப ஃபேவரட். நீங்களும் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
Laugh so loud as the hours pass.
குசல் பார்த்தீங்கன்னா செம்ம ஹாப்பியாக ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தான், எல்லாரும் என்ன கிஃப்ட் கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. அர்ஷும் ருக்கையாவும் அவங்களோட மாமாவை ஈவினிங்கே அழைச்சிட்டு போயிட்டு எப்படியோ கிஃப்ட் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
Open first எனக்கா சொல்லிட்டு ஐலீனோட gift.
First பார்த்தீங்கன்னா ஐலினோட கிஃப்ட்டு. ஐலின் வந்து ஒரு எல்லோ கலர் ஸ்மைலி பால் மாதிரி வாங்கியிருந்தாங்க அவங்களோட பிரதருக்கு. ஐலினும் அர்ஷு ருக்கியா கூட வந்து போனதுனால அவங்களும் வந்து பேருக்கு ஒரு கிஃப்ட் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. குசலை விட அர்ஷுக்கும் ருக்கியாக்கும் அவ்வளோ ஒரு ஆர்வம் அவங்க வாங்கி கொடுத்த கிஃப்ட் அவன் ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்றதுல.
அங்க பாருங்க.
குசலுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்மேன்னா ரொம்ப பிடிக்கும். அவன் டிவியில் பார்க்குற ஒரே ஒரு ஷோனா வந்து ஸ்பைடர்மேன் தான். ஸோ வந்து அந்த ஸ்பைடர்மேன் பொம்மையை பார்த்தோன்னா அவன் செம்ம ஹாப்பி ஆயிட்டான்.
Forever, we'll never have regrets. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna be two hearts running wild. We're gonna.
இப்போ வந்து சும்மா ரிட்டன் கிஃப்ட் மாதிரி எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஒரு பிடிஎஸ் பென்னுன்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக. அது வந்து எங்கள் அம்மா வாங்கி வச்சுருந்தாங்க எல்லாத்துக்கும். ஸோ அதுவே வந்து எல்லாத்துக்கும் ரிட்டன் கிஃப்ட் மாதிரி ஆளுக்கு ஒன்று ஒன்று சும்மா கொடுத்தாச்சு. அவங்களும் வந்து எல்லாரும் பயங்கர ஹாப்பி ஆயிட்டாங்க. என் சின்ன அண்ணா இல்லாமல் தான் இந்த செலிப்ரேஷன் பண்ணது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பட் நேற்றே நாங்கள் வந்து பிளான் பண்ணது தான் நைட்டு வந்து ஹோட்டலுக்கு போகலான்னு சொல்லிட்டு. பட் அவங்களுக்கு பேக்கிங் அது இதுன்னு ரொம்ப வந்து டைட்டாக போனதுனால ஹோட்டலுக்கு போக முடியல. ஸோ இன்னைக்கு போயிடலான்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டோம். நானும் இந்த ஆசிஃப் பிரியாணி ஓப்பன் பண்ணி வந்து போனதில்லை, சரி அங்கேயே போகலான்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். பார்க்கறதுக்கு ஆம்பியன்ஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. வெளியிலையுமே சரி உள்ளேயும் சரி நல்லா வந்து ரிச்சாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு.
நாங்கள் நிறையா பேர் போனதுனால ஒரு பெரிய டேபிள் ஃபுல்லாக வந்து நாங்கள் உட்காந்துட்டோம். இந்த மாதிரி கிளாஸ் பாட்டிலில் மின்ட் லீஃப் போட்டு வைக்கிறது பார்க்கறதுக்கும் வந்து அழகாக இருக்குது. அதே சமயம் வந்து குடிக்கிறதுக்கும் வந்து ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து சில ஹோட்டல்ஸ்லலாம் வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ணது வந்து சிக்கன் மேன்ச்சோ சூப் தான். ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கு ஆசிஃப் பிரியாணி போகிறதுக்கு வந்து விருப்பம் இல்லை. ஏன்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு வந்து ஓகேவா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். பட் சூப் குடித்தோன்னுமே வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சூப் வந்து சூப்பராகவே இருந்துச்சு. அப்புறம் ஆஸ் யூஷுவல் நானோ பரோட்டாவோ அதுக்கு 2 கிரேவி, இதுதான் நாங்கள் கான்ஸ்டண்ட்டாக எப்போ ஹோட்டல் போனாலும் வந்து ஆர்டர் பண்ணுவோம். அதே போல் எல்லாத்துக்கும் வந்து பரோட்டா, அப்புறம் ஒரு வெஜ் கிரேவி, அப்புறம் வந்து நான்வெஜ் கிரேவி ஒன்று வந்து ஆர்டர் பண்ணுவோம். ரெண்டுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. பன்னீரில் வந்ததும் வந்து நல்லா இருந்துச்சு. அதுக்கடுத்து வந்து சிக்கனில் வந்து ஒரு கிரேவி ஆர்டர் பண்ணியிருந்தோம், அதுவுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அங்கே வான் ஃப்ரீ ஐஸ்கிரீம் சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணால் வந்து ஃப்ரீ ஐஸ்கிரீம்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ டக்குன்னு எங்கள்கிட்ட உள்ள அக்கௌண்ட்லேருந்து ஃபாலோ பண்ணி ஆளுக்கு ஒரு சின்ன சின்ன ஐஸ்கிரீம் வந்து வாங்கிக்கிட்டோம். அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. சாப்பிட்டது செரிக்கிறதுக்கு சோடா குடிச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பாபி சொன்னாங்க. ஸோ போகிற வழியில் ஒரு டீ ஷாப்பில் நிறுத்தி எல்லாரும் வந்து ஒரு ப்ளூபெர்ரி சோடா வாங்கி குடித்தோம். ஸோ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு போயாச்சு. இன்னைக்கு நைட்டே பார்த்தீங்கன்னா வந்து கிராக்கர்ஸ் வந்து வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாங்கி வச்சுருந்தோம் நாளைக்கு. ஏன்னா என்னோட சின்ன பாபியும் அவங்க பசங்களும் வந்து ஊருக்கு போகிறாங்க. ஸோ இன்னைக்கு நைட்டே தான் வெடிச்சா வெடிக்கலாம், ஸோ வெடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு நைட்டே கீழே எல்லாம் கிளம்பி போயாச்சு. என்ன திடீர்னு கிராக்கர்ஸ்னு பார்த்தீங்கன்னா அங்கே துபாயிலலாம் எங்களோட கிட்ஸ்லாம் வந்து கிராக்கர்ஸ்லாம் வெடிச்சு வந்து பழக்கமே இல்லை. ஸோ ஒரு ஆசை, நம்ம சின்ன வயசுல நம்மலாம் வந்து கம்பி மத்தாப்பு புஸ்வானெல்லாம் வெடிச்சிருக்கோம். ஸோ இவங்கெல்லாம் அதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வந்து கொஞ்சமாக வாங்கினது. வெடிலாம் வந்து சுத்தமாக வாங்கல, வெறும் கம்பி மத்தாப்பு, அப்புறம் சங்கு சக்கரம், புஸ்வானம், இது 3 தான். வெறும் அவங்க கிட்ஸுக்காக அவங்க என்ஜாய் பண்ணுறதுக்காக வந்து வாங்கினது. ஸோ நாங்களும் எல்லாருமே வந்து கீழே போயிட்டோம். ரொம்ப பயமாக இருந்துச்சு. எல்லா கிட்ஸையும் வச்சுட்டு இந்த கிராக்கர்ஸ்லாம் வச்சுட்டு ஹேண்டில் பண்ணுறதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
கையை நவுத்துங்க.
என் ஹஸ்பண்ட் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா கிட்ஸும் வைக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணது. அவரும் கிட்ஸோட கிட்டாக ஃபுல்லாக வந்து இன்வால்வ் ஆகி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாரு.
கலாஸ்.
தள்ளி விட்றாதீங்க.
நவுந்துக்கோ.
எல்லாம் வருங்க, எல்லாம் வருங்க.
ஸோ நீங்களும் என்னோட சேர்ந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியே
அப்படி என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.